السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وصحبه وعلى شيخي وسندي وسيدي ومرشدي وقرة أعيني وثمرة فؤادي شهودي شاه فيزي دام الله فيزانه لي خاصة ولجميع المسلمين أجمعين. أما بعد. அல்லாஹுவின் அளப்பெரும் உதவியை கொண்டு நாளும் ஒரு கிதாப் என்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு பொக்கிஷத்தின் பெயர், ஒரு பொக்கிஷமான புத்தகத்தின் பெயர் ஷிபாஉஸ் ஸிகாம் ஃபி ஜியாரதி ஹைரில் அனாம். மனிதர்களில் மிக மிக மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலே ஜியாரத் செய்யும் விஷயத்திலே உள்ள நோயிற்கு மருந்து. எவ்வளவு அழகான பெயர் கொண்ட புத்தகம் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும் விஷயத்திலே ஹைரில் அனாம், மனிதர்களிலேயே ஆக சிறந்த ஆக மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும் விஷயத்திலே உள்ள நோயிற்கு மருந்து. ஏனென்றால் இக்காலகட்டத்திலும் சரி, அக்காலகட்டத்திலும் சரி, இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் சரி, நபியுடைய காதலர்கள் இருப்பது போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தோஷிப்பவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை சொல்பவர்களும் அவர்களை ஜியாரத் செய்வதிலே குறை பேசுபவர்களும் எதிரிகளும் இருந்து கொண்டே இருப்பார்கள், காதலர்களும் இருந்து கொண்டே இருப்பார்கள். அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள், என்றும் இருப்பார்கள். ஆஷிகீன்கள் காதலர்கள் ஒரு பக்கம் இருப்பது போல எதிரிகளும் இருப்பார்கள், குறை பேசுபவர்களும் இருப்பார்கள். அந்த உள்ளத்தினுடைய யாரெல்லாம் இப்படி பெருமானாரை திட்டுகிறார்களோ, பெருமானாரை ஜியாரத் செய்யக்கூடாது என்று சொல்கின்றார்களோ, அவர்களெல்லாம் உள்ளத்திலே நோயுள்ளவர்கள் என்றுதான் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய உள்ளத்துல நோய் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த நோய்க்கு மருந்து தான் இந்த கிதாப். இந்த கிதாப் ஒருத்தவங்க படிச்சுட்டாங்கன்னா அந்த மாதிரி எண்ணம் உள்ள பெருமானாரை ஜியாரத் செய்யக்கூடாது, பெருமானாருக்கு அந்த அளவு சிறப்புனா கிடையாது, அவுலியாக்கள் பெருமானாரை மட்டுமல்ல, அவுலியாக்கள், நாதாக்கள், சஹாபாக்கள் யாருமே ஜியாரத் செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரி உள்ளத்துல நோய் உள்ளவங்க இந்த கிதாபை படிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த கிதாபு ஒரு மருந்தாக, ஒரு ஷிஃபாவாக, ஒரு நோய் நிவாரணியாக இந்த கிதாப் இருக்கும். இந்த கிதாபை தகியுத்தீன், இமாம் தகியுத்தீன் அலி இப்னு அப்துல் காஃபி இப்னு அலி சுப்கி ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவங்க எழுதுறாங்க. இவங்க ஹிஜ்ரி 683 பிறந்து 756 வஃபாத்தாராங்க. இந்த ஹிஜ்ரி 6ஆம் நூற்றாண்டுல, அவங்க 6ஆம் நூற்றாண்டுல அந்த காலத்துல 6வது கருணுல 6வது நூற்றாண்டுல வாழ்ந்தவங்க தான் இவங்க தகியுத்தீன் சுபகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவங்க. இந்த கிதாபு 552 பக்கங்களை கொண்டது. இந்த கிதாபு 552 பக்கம், ஆனா 10 தலைப்பு தான். 10 தலைப்பா இருந்தாலும் 552 பக்கங்களை கொண்டது இந்த கிதாபு. அந்த 10 பாபுகளுமே ஜியாரத் சம்பந்தமாவே இருக்கும். முதல் தலைப்பு என்ன தெரியுமா? ஃபில் அஹாதீஸில் வாரிதத்தி வ ஜியாரத்தி நஸ்ஸன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யும் விஷயத்திலே குர்ஆன் ஹதீஸிலே வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது முதல் தலைப்பு. அதுல ஒரு 15 ஹதீஸை கொண்டு வராங்க. ஒவ்வொரு ஹதீஸை கொண்டு வந்து அந்த ஹதீஸ் என்னென்ன கிதாப்ல வருது, அந்த ஹதீஸினுடைய தரம் என்ன. சில பேர் என்ன, இன்னைக்கு பல பேர் ஒரு சில ஹதீஸ சுன்னத்துல் ஜமாத்துல உள்ள ஒரு சில ஹதீஸை சொல்லும் பொழுது இது லைஃப், இது மௌதுன்னு வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா இவங்க சஹீஹான ஹதீஸ்களை கொண்டு வந்து அதனுடைய தரத்தையும் தெளிவான முறையில கொண்டு வந்து ஒரு 15 ஹதீஸை கொண்டு வந்திருப்பாங்க. பெருமானாருடைய ஹதீஸ்கள்ல வரக்கூடிய ஜியாரத்தினுடைய சிறப்பு. அதுல ஒரு ஹதீஸை கொண்டு வராங்க. மன் ஜாஅனி ஸாயிரன் லா யுஹ்மிலுஹு ஹாஜத்துன் இல்லா ஜியாரதி. ஒரு மனிதன் என்னை ஜியாரத் செய்வதற்காக யார் வருகின்றான், அவன் என்னை ஜியாரத் செய்வதற்காக மட்டுமே வருகின்றான், வேற எந்த நோக்கமும் இல்லை, சுத்தி பார்க்கணும், வியாபார வேலை எதுவுமே இல்லை, எனக்காக மட்டும் வரான், என்னை ஜியாரத் செய்யறதுக்காகவே வரான் அப்படின்னா கான ஹக்கன் அலைய அன் அகூன லஹு ஷஃபீஅன் யௌமல் கியாமா, நான் அவனுக்கு மறுமை நாளிலே பரிந்துரை செய்யக்கூடியவனாக நிச்சயமாக ஆகுவது என் மீது கடமை. கான ஹக்கன் அலைய, என் மீது கடமையாக ஆகிவிட்டது. அவனுக்கு மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவது, பரிந்துரை செய்வது என் மீது கடமையாகிவிட்டது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ அந்த முதல் பாபுல 15 ஹதீஸ்ல ஒரு ஹதீஸா கொண்டு வராங்க. ரெண்டாவது தலைப்பாக ஃபீமா வரத மினல் அஹ்பாரி தாலன் அலா ஃபதுலி ஜியாரத்தி, ஜியாரத்தினுடைய சிறப்பின் மீது அறிவிக்கக்கூடிய சில ஹதீஸ்களை கொண்டு வர்றாங்க. மூணாவது தலைப்பாக ஃபீமா வரத ஃபி சஃபரி இலா ஜியாரத்தி, ஜியாரத்தின் பக்கம் சஃபர் செய்யும் விஷயத்திலே வரக்கூடிய ஹதீஸ்களை கொண்டு வராங்க. நாலாவது தலைப்புல ஃபி நுசூசில் உலமா அதா இஸ்திஹ்பாபி ஜியாரத்தி கபரி சய்யிதினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயத்தை ஹதீஸ்னா கொண்டு வந்துட்டு நாலாவது தலைப்புல உலமாக்களினுடைய அக்வால்கள், உலமாக்கள் பெரியோர்கள் நாதாக்களினுடைய சொற்கள் பெருமானாரை ஜியாரத் செய்யும் விஷயத்துல அது எவ்வளவு முஸ்தஹபான காரியம், எவ்வளவு உயர்வான காரியம், எவ்வளவு அழகான காரியம் என்ற விஷயத்துல உலமாக்கள் சொன்ன விஷயங்களை நாலாவது தலைப்புல கொண்டு வராங்க. ஐந்தாவது தலைப்புல ஃபி தக்ரீரி கவுனு ஜியாரதி குர்பத்தன் அப்படின்ற தலைப்புல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்வது அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும் என்பதை உறுதிப்படுத்தும் விஷயத்துல ஒரு தலைப்பு கொண்டு வராங்க. எந்த அளவு அது அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும் அது அப்படின்னு ஒரு தலைப்பு கொண்டு வந்து அதுல ஒரு ஆயத்தை ஆதாரமா காட்டுறாங்க. என்ன ஆயத்து? வலவ் அன்னஹும் இல்லலமு அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபிருல்லாஹ் வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா.
அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். நபியே நாயகமே, தன்னுடைய நஃப்ஸுக்கு தாங்களே அநீதம் இழைத்துக் கொண்ட அயோக்கியர்கள் பாவிகள் ஜா ஊக்க உங்களிடத்திலே வருகிறார்கள். ஃபஸ்தக்ஃபருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் அவர்கள் மன்னிப்பு தேடுகிறார்கள். வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூல், அந்த வந்த அந்த பாவிகளுக்காக ரசூலாகிய நீங்களும் மன்னிப்பு தேடுகிறீர்கள் என்றால் அப்பொழுது அந்த பாவியான அடியான் அல்லாஹ்வை பெற்றுக்கொள்வான். லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா, அல்லாஹ்வை பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக கருணை காட்டக்கூடியவனாக அல்லாஹ்வை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள்னு இந்த வசனத்தை ஃபி தக்ரீரி கவுன ஜியாரில் குர்பத்தன் அப்படின்ற தலைப்புக்கு கீழே கொண்டு வராங்க. இந்த ஆயத்தை வச்சு என்ன சொல்றாங்க? இமாம் தாஜுத்தீன் சுபகி ரஹிமகுல்லா என்ன சொல்றாங்க? இமாம் தகீயுத்தீன் சுபகி ரஹிமகுல்லா என்ன சொல்றாங்க? அப்ப பாருங்க, இந்த ஆயத்து மறுமை நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய வசனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் என்பது மறுமை நாள் வரை உள்ளதுதான். அதுல உள்ள வசனங்களும் மறுமை நாள் வரை இருக்கும். அதில் உள்ள விஷயங்களினுடைய அமலும் மறுமை நாள் வரைக்கும் இருக்கும். பெருமானாருடைய இன்திகாலருக்கு பிறகும் ஒரு மனிதன் போகுவது இந்த ஆயத்தின் மூலமா தெரியுது. அப்படி போனா அவனுக்கு என்ன கிடைக்குது? அல்லாஹ்வினுடைய மக்ஃபிரத் கிடைக்குது, குர்பே இலாஹி அல்லாஹ்வினுடைய நெருக்கம் கிடைக்குது. இப்ப ஜியாரத்தின் காரணமாக, பெருமானாருடைய ஜியாரத்தின் காரணமாக குர்பே இலாஹி கிடைக்குதுன்னு சொல்லி அந்த தலைப்புல கொண்டு வருவாங்க. அடுத்தது ஃபி கவுனி ஜியாரத்தி இலைஹா குர்பத்தன், சஃபர், அதன் பக்கம் சஃபர் செஞ்சு போறது. இப்ப நம்ம போற வழியில ஒரு மக்பரா இருக்கு, ஒரு அவுலியாக்களினுடைய அடக்கஸ்தலம் இருக்குது, அங்க நாம போறோம், அது வேற. அங்க நாம போறோம் வேற. அதுக்குன்னே பயணம் செஞ்சு ஒரு 4-5 கிலோமீட்டர், ஒரு 10 கிலோமீட்டர் வெளியூர், அதுக்குன்னே ஒரு ஜியாரத்துக்குன்னே வெளியூருக்கு பயணம் செய்யலாமா? அதை பத்தி உள்ள ஒரு தலைப்புல ஒரு ஹதீஸ் ஆதாரமா கொண்டு வராங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல வருது. தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹரஜனா மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் வெளியேறினோம். ஹத்தா அஷ்ரப்னா அலா ஹிரத்தின் வாக்கின், ஒரு இடத்து ஒரு பள்ளத்தாக்குக்கு போனோம். வததல்லைனா மின்ஹா குபூர, நாங்க அந்த இடத்தை நெருங்கி போனோம். அங்க சில மக்பராக்கள் இருந்துச்சு. யா ரசூலல்லாஹ், இவர்கள் நமது சகோதரர்களுடைய கபரா அப்படின்னு நாங்க கேட்டோம். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இது நம்ம சகோதரர்களுடைய கபர் இல்ல, இது ஆதி குபூர் அஸ்ஹாபினா, இது நமது தோழர்களுடைய கபருன்னு நாங்க பெருமானார். இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம். அப்போ ஒரு இடம் நிறைய மக்பராக்கள் இருந்துச்சு. ஷுஹதாக்கள், பத்ர் போறோம், உஹது போறோம், அந்த போரிலே நடந்த வஃபாத்தானவர்களை அடக்கம் செய்யப்பட்ட அந்த மக்பராக்கள் இருந்துச்சு. பெருமானார் சொன்னாங்க, ஹாதிஹி குபூரு இஹ்வானினா, இதுதான் நமது சகோதரர்களுடைய மண்ணறைகளாக இருக்கும். இது குபூர் ஷுஹதா, ஷுஹதாக்களினுடைய கபரு. பெருமானார் அப்ப இதுக்குன்னே என்ன பண்ணி, இதுல ரெண்டு விஷயம் தெரியுது. ஒன்னே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே மரணித்த அல்லாஹ்வுக்காகவே தன் உயிரை நீத்த அந்த சஹாபாக்களை மற்ற சஹாபாக்களை விட மேம்படுத்தி அவர்கள் தோழர்கள், இவர்கள் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, அதுக்குன்னே போயிருக்காங்க. ஹரஜனாம ரசூலில்லா என்ற வார்த்தை எதை காட்டுகிறது? நாங்கள் பெருமானாரோடு வெளியேறினோம், இதற்குனே போனோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சிஹாசித்தா, எல்லா உலமாக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 6 ஹதீஸ் கிரந்தங்களில் ஒரு கிதாபான அபூதாவுதுல இந்த ஹதீஸ் வருது. ஏழாவது தலைப்பாக ஃபி தஃபஇ ஷுபஹில் ஹஸம், பிரச்சனைகள் இது சம்பந்தமாக ஜியாரத் செய்யக்கூடாதுன்னு இந்த மாதிரி சொல்லக்கூடிய சில கவுல்களுக்கு, சில ஹதீஸ்களுக்கு, சில ஆயத்துகளுக்கு ரத்து கொடுக்கிறது எப்படி, அந்த வார்த்தையை நாம எப்படி, அந்த கலிமாக்களை, அந்த ஆயத்து ஹதீஸை நாம எப்படி எடுத்துக்கிறது, அதுக்கு பதில் சொல்லியிருப்பாங்க. உதாரணமா இந்த மாதிரி ஒரு ஹதீஸ் இருக்கு, லா துஷுத்து ரிஹால் இலா லா ஸலாத்தி மசாஜித் மஸ்ஜிதி ஹாதா வ மஸ்ஜிதில் ஹராம் வ மஸ்ஜிதில் அக்ஸா. 3 பள்ளிவாசலுக்கே தவிர வேறு எந்த பள்ளிவாசலும் நீங்க பயணம் செஞ்சு போகாதீங்க. இதை தானே அவங்க ஆதாரமா சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ்க்கு எப்படி ரத்து கொடுக்கணும், இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் எந்த நோக்கத்துல சொன்னாங்க, இதுல இருந்து நம்ம என்ன விளக்கத்தை எடுக்கணும், எப்படியெல்லாம் விளக்கம் எடுக்கணும், இதுக்கு அவங்களுக்கு எப்படி ரத்து கொடுக்கணும், அந்த ஹதீஸ் இந்த தலைப்புல அதை கொண்டு வராங்க. எட்டாவது தலைப்பாக ஃபி தவஸ்ஸுலி வல் இஸ்திகாசா வ தஷஃபுஇ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு, பெரியோர்களை கொண்டு உதவி தேடுவதும், அவர்களிடத்திலேயே உதவி தேடுவதும், அவர்களை கொண்டு பரிந்துரை தேடுவதும், இது சம்பந்தமா உள்ள தலைப்பு. இந்த தலைப்புல ரொம்ப ஆழமா இறங்கி தவசுல், பெருமானாரை கொண்டு பெருமானாரின் பொருட்டால் உதவி தேடுவது. எப்ப பெருமானார் பிறப்பதற்கு முன்னால், பெருமானார் படைக்கப்படுவதற்கு முன்னால், பெருமானார் பிறந்ததற்கு இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பாக, பெருமானார் உலகத்திலே வந்ததற்கு பின்னால், பெருமானார் மரணித்ததற்கு பின்னால், இப்படி எல்லாம் ஒவ்வொரு தலைப்பா, அந்த பெரிய தலைப்புல ஒவ்வொரு உட்தலைப்பா கொண்டு வந்து ஒவ்வொன்றுக்கு கீழேயும் ஆயத்து ஹதீஸை கொண்டு வருவாங்க. அதை ஒரு ஹதீஸ் கொண்டு வருவாங்க. கபல ஹல்கிஹி, பெருமானார் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே, பெருமானார் இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாகவே பெருமானாரை கொண்டு தவசுல், பெருமானாரை கொண்டு உதவி தேடப்பட்டது. யார் உதவி தேடினா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹதீஸ் ஆதாரமா கொண்டு வருவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இது ஹதீஸிலே வரக்கூடிய தகவல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் எல்லா இடத்துல மன்னிப்பு தேடினாங்க. யா அல்லாஹ், உன்னுடைய அரிசின் முகவிலே எழுதப்பட்டிருக்கின்ற லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உன் பேரோட இன்னொருத்தவங்க பேரை சேர்த்து எழுதியிருக்கிறியே, அவங்க பொருட்டால் இதை மன்னிச்சிருன்னு கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய மாவு மன்னிப்பை ஏற்றுக்கொண்டார் என்று ஹதீஸ்கள்ல வருது, தஃசீர்கள்ல வருது, நாம பார்க்கிறோம். அந்த தலைப்புக்கு கீழே இந்த ஹதீஸை கொண்டு வருவாங்க. அடுத்து ஃபி ஹயாத்தில் அன்பியாய் அலைஹிமுஸ்ஸலாம், நபிமார்கள் வஃபாத்தானதற்கு பின்பும் ஹயாத்தா தான் இருக்கிறாங்க அப்படின்ற தலைப்புக்கு கீழே பல தகவல்கள். அதுல ஒரு தகவல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் இரவுக்கு போனப்போ நடந்த ஒரு செய்தியை சொல்றாங்க. மரர்து பி மூசா வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபீ கப்ரிஹி. நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரை கடந்து சென்றேன். அப்போ அவங்க அவங்க கபர்ல தொழுதுகிட்டு இருந்தாங்க, நான் பார்த்தேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. பத்தாவதா ஃபி ஷஃபாஅத், பெருமானாருடைய ஷஃபாஅத் எந்த அளவு இந்த உம்மத்துக்கு முக்கியமானது, இந்த அளவு இந்த உம்மத்திற்கு தேவையானதுன்றது பத்தாவது தலைப்பாக கொண்டு வருவாங்க. இப்படி இந்த கிதாபை யாரு படிக்கிறாங்களோ அவங்களுக்கு இது சம்பந்தமா இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதிலும், யாருடைய உள்ளத்துல எல்லாம் நோய் இருக்குதோ அவங்களுக்கு மருந்து இந்த கிதாபை படிப்பதன் மூலமா கிடைக்கும். ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அந்த உயர்ந்தோர்களை, அந்த உயர்விலும் உயர்வானவர்களை, சஹாபாக்களை, பெரியோர்களை, அவுலியாக்களை நிஜத்திலும் கனவிலும் கண்டு ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.